இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது திருவாசகத்திலே இருக்கக்கூடிய திருப்பொற்சுண்ணம் அப்படிங்கிற பகுதியிலிருந்து மூன்றாவது பாடலையும் நான்காவது பாடலையும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கு திருமுழுக்கு ஆட்டுவதற்காக வாசனை பொருட்களை இடிக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த திருப்பொற்சுண்ணம் அப்படின்னு சொல்கிறது. அந்த வாசனை பொடி அப்படிங்கிறது இப்போ கூட நம்ம பார்த்தோன்னா அபிஷேகங்களில் அந்த பொடியை மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் அபிஷேகங்கள் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். அப்படி அந்த அபிஷேக பொடியை இடிக்கும்போது என்னென்ன முறைகளின்படியெல்லாம் நம்ம செய்ய போகிறோங்கிறத மாணிக்கவாசகர் இந்த இடத்துல குறிப்பிடுறாரு. சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நிதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் எழில்சுடர் வைத்து கொடியெடுமின் அந்தரர் கோன் அயந்தன் பெருமான் ஆழியான் நாதன் நல்வேலன் தாதை எந்தரம் ஆளுமை ஆள கொழுநர்க்கு ஏய்ந்த பொற்சுண்ணம் இடித்து நாமே என்பதுதான் அந்த பாடல். சுந்தர நீரணிந்து அப்படின்னா அதுக்கு முன்னால் நெற்றியிலே திலகமிடுதல் அப்படிங்கிற ஒரு பழக்கம் உண்டு. அந்த மாதிரி சந்தனம் வைப்பது, அப்போது குங்குமம் வைத்து சந்தனம் வைப்பதோடு நிறுத்தி கொள்ளாமல் சுந்தரமான திருநீரையும் அணிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது எதற்காக அணிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, இந்த திருநீறு என்று சொல்லக்கூடிய ஒன்று அகத்தையும் புறத்தையும் தூய்மைப்படுத்தக்கூடிய ஒன்று. அதனால தான் வெண்ணீற்று பதிகம் என்ற ஒரு பதிகத்தில் பார்த்தோன்னா இந்த திருநீற்றின் பெருமை முழுவதையும் அதில் நாம் பார்க்கலாம். அதனால் நெற்றியிலே திருநீர் அணிந்து கொள்ள வேண்டும். இந்த பொடி இடிப்பதற்கு முன்னால் நெற்றியிலே திருநீர் அணிந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு அந்த இடத்த நல்லா மெழுகி தூய்மைப்படுத்தி வைத்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் தூய பொன் சிந்தி நிதி பரப்பி அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல பசும் பொற்பொடி அப்படின்னா அதெல்லாம் நம்ம போட முடியாது அப்படின்னாலும் தங்க பொடியை அங்கே தூவுங்கள். 9 விதமான நவ மணிகள், இந்த வைரம், வைடூரியம், மாணிக்கம், மரகதம், புஷ்பம், இது புஷ்பராகம், முத்து அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த 9 வகையான கற்களையும் அந்த இடத்துல பரப்பி வையுங்கள். அதுக்கப்புறம் இந்திரன் கற்பகம் நாட்டி, இந்திரனுடைய கற்பகத்தரு கேட்டதையெல்லாம் தரக்கூடிய அந்த கற்பகத்தருவை எல்லா இடங்களிலேயும் வையுங்கள். எங்கும் எழில் சுடர் வைத்து எல்லா இடங்களிலேயும் விளக்கேற்றி வையுங்கள். முதல் பாடலில் நம்ம பார்க்கும்போது அதுக்கான பொருள்களை எல்லாம் எடுத்து வைங்கன்னு சொல்லுவார். இந்த இடத்துல என்ன பண்ணுறாரு, விளக்கை ஏற்றி விடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் கொடி எடுமீன் அப்படின்னா நந்தி கொடியை ஆங்காங்கே நட்டு வையுங்கள். அதை ஆண் ஏற்று கொடி அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆண் அப்படின்னா அந்த விடை வாகனத்தில் தானே சிவபெருமான் எழுந்தருளுவார். அந்த மாதிரி அந்த விடை கொடி, அந்த கொடியை எல்லா இடங்களிலேயும் நீங்கள் நட்டு வையுங்கள். அந்தரர் கோன் அப்படின்னா தேவேந்திரன், தேவேந்திரன் அயன், அதன் பிறகு சங்கு சக்கரங்களை கையிலே வைத்திருக்கக்கூடிய திருமால், நம்முடைய அவர்களுக்கெல்லாம் தலைவனாக கருதக்கூடியவன் நல்வேலனின் தந்தை, முருகப்பெருமானின் தந்தையாக இருக்கக்கூடியவன். என்னை ஆளுமை ஆள கொழுநர்க்கு ஏய்ந்த அப்படின்னு சொன்னால் நல்ல வேற்படையினுடைய முருகனுக்கு தந்தையாகவும் இருக்கக்கூடிய சிவபெருமான் எங்களை ஆட்கொள்ளும் சிறப்புத்தன்மை வாய்ந்த உமையம்மையாருக்கு மணவாளன் அப்படின்னு குறிப்பிடுறார். ஏன் இந்த இடத்துல உமையை குறிப்பிடுகிறாள் என்றால், சக்தியின் வடிவிலே தான் நாம் போய் சிவத்தை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் தாயை முதன்மைப்படுத்தி அம்மையே அப்பா என்று அழைப்பது போல அந்த இடத்திலே சக்தியின் கணவனாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு உகந்த பொன்னாலான அந்த வாசனை பொடியை இடிப்போம் வாருங்கள் என்று எல்லோரையும் அழைக்கிறார். அதற்கப்புறம் அடுத்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, காசு அணிமின்கள் உலக்கைக்கெல்லாம் காம்பணிமின்கள் கள கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழ்ந்து ஆடும் கச்சி திரு ஏகம்பன் செம்பொற்கோயில் பாடி பாச வினையை பறித்து நின்று பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே அப்படின்னு குறிப்பிடுறார். இந்த இடத்துல ஏகாம்பரநாதரது கோயிலினுடைய சிறப்பை பாடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். எதுக்காக காஞ்சி மாநகரத்திலே இருக்கக்கூடிய ஏகாம்பரநாதரை பாடணும் அப்படின்னா, அவன்தான் இருவினை கட்டினை, நல்வினை தீவினை என்று சொல்லக்கூடிய பாவம் புண்ணியம் என்று சொல்லக்கூடிய அந்த கட்டினாலே ஆன்மாக்கள் எல்லாம் இருக்கின்ற காரணத்தினாலே அதனை நீக்கக்கூடியவன் அந்த கச்சி ஏகாம்பரநாதர். அவருடைய திரு ஐந்து எழுத்தாகிய திருமறையை பாடி நாம் இந்த தூளை இடிக்கணும். அதனால் நீங்கள் அதை பாடிக்கொண்டு சிவபெருமானுக்கு வேண்டிய மணப்பொடியினை இடிக்கக்கூடிய அந்த உலக்கை இருக்குல்ல, அந்த உலக்கைக்கு என்ன பண்ணணும்னா பொன்னாலும் மணியாலுமாகிய அணிகளை அணிவியுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அதை இடிக்கும் போதே அது மிக உயர்ந்தது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை தருவதற்காக பொன்னாலும் மணியாலுமான அணிகளை அணிந்து வையுங்கள். அந்த செம்மை நிறம் தீட்டப்பட்ட உரல்களில் பட்டாடைகளை சுற்றுங்கள் அப்படின்னு சொல்கிறார்.
சிவபெருமானிடத்திலே நீங்காத அன்பு கொண்ட மெய்யடியவர்கள் என்றும் வாழ்க என்று வாயார வாழ்த்தி எல்லா உலகமும் இறைவனின் பொருள் சேர் புகழினை எடுத்து புகழும்படியாக நீங்கள் எல்லோரும் திருக்காஞ்சியிலே எழுந்தருளியிருக்கக்கூடிய ஏகாம்பரநாதரது அழகிய பொன் போன்ற திருக்கோயிலினை பாடுங்கள். பாடியவாறே அந்த வாசனை பொடியை இடிப்போம் என்று மணிவாசகப் பெருமான் இந்த பாடலிலே பாடி நிறைவு செய்கிறார். தொடர்ந்து நாம் பார்க்கலாம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய வாழ்க வாழ்க வாழ்க.